Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் இருபத்தி எட்டு. நீ எண்ணியது உன்னை வந்து சேரும், நீ நீயாக இரு. டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் வரிகள். கிருஷ்ணவேணியின் உள்ளம் அமைதி இல்லாமல் கொதித்து கொண்டிருந்தது. அவரால் ரகுவை ஏற்பதை பற்றி நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. கிருஷ்ணவேணியின் குடும்பம் பெரிய பிசினஸ் குடும்பம் எல்லாம் இல்லை. ஆனால் தலைமுறை தலைமுறையாக வீட்டில் எல்லோரும் மெத்த படித்தவர்கள். பல தலைமுறைகளாகவே சர்க்கார் உத்தியோகம் பார்ப்பவர்கள். வீட்டிற்கு வரும் மருமகள்களும் படித்தவர்கள்தான். ஏன், கிருஷ்ணவேணியும் கூட டிகிரி கிராஜுவேட் தான். மகன் ராஜேந்திரன் கார்ப்பரேட் செக்ரட்டரி முடித்துவிட்டு டெல்லி செக்ரட்டேரியட்டில் பணிபுரிகிறார். மகன் இளையவர், மகள் கீதா ராணி தான் மூத்தவர். அவளும் மூன்று டிகிரிகளை கையில் வைத்திருந்தவர்தான். ஜெயராஜுக்கு கீதாவை திருமணம் முடித்து வைத்தபோது ஜெயராஜ் ஒரு பெரிய கம்பெனியில் கை நிறைய சம்பளத்தோடு இருந்தார். திருமணம் முடிந்து சில மாதங்களிலேயே புதிதாக தொழில் தொடங்கப் போவதாக கூற கிருஷ்ணவேணியின் கணவர் தீனதயாளன் அதற்கு மறுப்பு தெரிவித்தார். ஆனால் கீதா பிடிவாதமாக இருந்ததால் இவர்களால் எதுவும் செய்ய முடியாமல் போனது. மகளை உள்ளங்கையில் வைத்து தாங்கும் மருமகன், அவரிடம் போய் கடுமையாக பேச முடியுமா? வேறு வழியின்றி விட்டுவிட்டனர். கம்பெனி ஆரம்பிக்க பணம் தருவதாக தீனதயாளன் கூறியும் மறுத்துவிட்டார் ஜெயராஜ். உங்க பொண்ணை தான் பிரிச்சு கூட்டிகிட்டு வந்தேன், உங்க சொத்தையும் பிரிக்கணுமா என்றவரை என்ன செய்வது என்று தெரியாமல் குழம்பினர். ஜெயராஜுக்கு ஒரு அண்ணன் ஒரு தம்பி உண்டு. அவர் மட்டுமே வேலை என்று சென்னை வந்தவர். அவர்கள் இருவரும் காரைக்குடியில் ஒன்றாக வாணிபம் செய்வ வாணிபம் செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடம் தன் பங்கு சொத்தை பிரித்து தர ஜெயராஜ் கேட்டார். சொத்துக்களை அவர்கள் வைத்துக்கொண்டு அதற்கு ஈடாக என்று ஒரு தொகையை கொடுத்தார்கள். அது ஜெயராஜிற்கு சேர வேண்டிய ப பங்கின் மதிப்பை விட குறைவுதான். இதை அறிந்த தீனதயாளன் மருமகனை அழைத்து விசாரிக்க, எனக்கு தெரியும் மாமா, பணத்துக்காக கூட பிறந்தவங்களை பகச்சிக்க முடியுமா? என் அண்ணன் தம்பி தானே, எடுத்துக்கிட்டு போகட்டும் என்று சாதாரணமாக கூற பதில் பேச முடியாமல் வாயடைத்து போனார் அவர். கிருஷ்ணவேணிதான் மனம் தாழாமல் கீதாவிடம் புலம்பினார். என்னடி உன் புருஷன் பிழைக்க தெரியாதவராயிருக்காரு, இப்படி இளிச்சவாய்த்தனமா இருந்தா பிசினஸ் எப்படி பண்ணி ஜெயிப்பாரு? அதை கேட்ட கீதாவிற்கு கோபம் வந்தது. தன் அம்மாவை திட்டிவிட்டு சென்றவர் அதன் பிறகு அதிகமாக அவரிடம் பேசுவதை நிறுத்தி கொண்டார். அதில் கணவன் மனைவி இருவருக்கும் வருத்தம்தான். கீதாவின் கோபமும் நியாயம் என்று அவர்களுக்கு புரியத்தான் செய்தது. தவறு செய்யும் மருமகனிடம் கோபப்படலாம், ஆனால் நீ மிகவும் நல்லவனாக இருக்கிறாய் என்று கோபப்படுவது பைத்தியக்காரத்தனம் அல்லவா? வேறு வழியின்றி மகளிடம் சமாதான கொடி பறக்கவிட்டார்கள். கீதா மட்டுமே அவர்களிடம் கோபமாக இருந்தார். ஜெயராஜ் என்றுமே அவர்களிடம் கோபப்பட்டது இல்லை.
சரி, நல்லவர்களுக்கு நல்லதே நடக்கும் என்று மனதை தேற்றிக் கொண்டார்கள் அவர்கள். மனைவியின் முதல் எழுத்தோடு தனதையும் சேர்த்து ஜி ஜே என்ற பெயரோடு ஆரம்பித்த அவர் கம்பெனி இரண்டு வருடங்களிலேயே நல்ல புகழ் பெற ஆரம்பித்தது. ஜெயராஜின் திறமை மற்றும் கடும் உழைப்புக்கு பின்னே இருந்து கீதாவின் தைரியமும் சாமர்த்தியமும் சாதுரியமும் அவரை வழிநடத்தியது. கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து அடித்தளம் போட்டு உருவாக்கிய சாம்ராஜ்யம் அது. வருடங்கள் நான்கு கடந்தும் இன்னும் குழந்தை பற்றிய நல்ல செய்தி எதுவும் சொல்லாமல் போக பொறுத்து பார்த்து கீதாவிடம் கேட்டுவிட்டார் கிருஷ்ணவேணி. நாங்க தாம்மா கம்பெனி நல்ல நிலைமைக்கு வர்ற வரைக்கும் வேண்டாம்னு தள்ளி வச்சிருக்கோம் என்று ஒரு பெரிய இடியை இறக்கினார் அவர். அதை கேட்டு வெகுண்டெழுந்த தீனதயாளன் ஜெயராஜிடம் சண்டையிட்டார். மாமா, கீதா வெயிட் பண்ணலாம்னு சொன்னா, அதனால நானும் சரின்னு சொல்லிட்டேன் என்று வெகு சாதாரணமாக சொன்னவரை என்ன செய்வது என்றே அவருக்கு புரியவில்லை. அவ எது சொன்னாலும் தலையை ஆட்டுவீங்களா மாப்ள என்று கிருஷ்ணவேணி திட்ட அவரை இடைமறித்தார் கீதா. அம்மா, அவரை எதுவும் சொல்ற வேலை வச்சுக்காத, உனக்கு என்ன, நான் உங்க குழந்தை தானே வேணும், அவ்வளவுதானே என்றவர் ஒரே வருடத்தில் குழந்தையை பெற்றெடுத்தார். அந்த வீட்டிற்கு இளவரசியாக வந்தாள் மீரா. அவள் பிறந்த நேரம் கம்பெனி ஷேர் வேல்யூ இரு மடங்காக உயர்ந்தது. பெயர் பரவியது. புது யூனிட்டுகள் தொடங்கினர். ஜெயராஜுக்கு மீரா என்றால் அவ்வளவு பிடித்தம். வீட்டில் இருக்கும் நேரமெல்லாம் தன் கையிலும் மடியிலும் முதுகிலும் சுமந்தார். அவர்கள் தொழில் இன்னும் விஸ்தரிப்பு அடைய சில வருடங்களில் இன்னும் இரண்டு குழந்தைகள் பெற்றார் கீதா. அப்போது கூட அதனை தீனதயாளனும் கிருஷ்ணவேணியும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள கீதா நான்காவது கருவை வயிற்றில் சுமந்ததும் தான் ஜெயராஜிடம் கொஞ்சம் கோபப்பட்டார்கள். அவரோ அவர்கள் கோபத்தை இன்னும் தூண்டுவதைப் போல அதே பாட்டை பாடினார். கீதா ஆசைப்படுறாத்த, அதுதான். உண்மையில் அவர்களுக்கு என்ன சொல்வது என்றே தெரியவில்லை. இப்படி அசந்து போகும் அளவிற்கு தொழில் செய்ய தெரிந்த ஒருவரிடம் இப்படி ஒரு பதிலை அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. இவரிடம் பேசி பலன் இல்லை என்று கீதாவிடம் சென்றனர். ஏமா, உனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும்னு ஏதாச்சும் ஆசையா என்றார் தீனதயாளன். அப்படியெல்லாம் இல்லப்பா, எந்த குழந்தையா இருந்தா என்ன என்றார் கீதா. அப்புறம் எதுக்குடி இத்தனை குழந்தைய பெத்துக்கிற கிருஷ்ணவேணி கேட்டார். அது ஒன்றும் இல்லைம்மா, நான் பிரெக்னண்டா இருக்கும்போது உன் மருமகன் என்னை இன்னும் ஆசையா பாத்துக்கிறாருமா, அதுக்கு தான். அலட்டி கொள்ளாமல் சொன்னவரை விழித்தெரித்து பார்த்தார்கள் இருவரும். எதுவும் பேசாமல் வீட்டிற்கு திரும்பிவிட்டார்கள். சில மாதங்களில் தீனதயாளன் ஹார்ட் அட்டாக்கில் இறந்துவிட ராஜேந்திரன் கிருஷ்ணவேணியை டெல்லிக்கு அழைத்துச் சென்று விட்டார். ஜெயராஜின் வீட்டில் அவ்வளவு வசதி இருந்தும் வேலைக்கு என்று அத்தனை ஆட்கள் இருந்தும் விதி தன் வேலையை செய்தது. எட்டாம் மாதம் முடியும் தருவாயில் படியில் கால் தடுக்கி விழுந்த கீதாவிற்கு தலையில் அடிபட்டு உயிருக்கு போராடினார். நல்ல வேளையாக குழந்தைக்கு எந்த அசம்பாவிதமும் ஏற்படவில்லை. கீதாவை காப்பாற்ற முடியாமல் மருத்துவர்கள் கைவிரித்துவிட வேறு வழியின்றி ஆபரேஷன் செய்து குழந்தையை வெளியில் எடுத்தனர். மனைவியின் இழப்பு ஜெயராஜை ஆட்டம் காண வைக்க அவள் கைப்பிடித்தாள் மீரா. சில நேரங்களில் அவர் அவளுக்கு தாயாகவும் பல நேரங்களில் அவள் அவருக்கு தாயாகவும் மாறி ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொண்டனர்.
கீர்த்தியும் மீராவிடம் அடைக்கலமாகிவிட மூன்று வயது ஜோஷிதா அம்மாவின் நினைவில் அழுது தீர்த்தாள். அவளை ஜெயராஜால் சமாதானம் செய்ய முடியவில்லை. திருமணமாகி இரண்டு வருடங்கள் கடந்தும் குழந்தை வரம் கிட்டாமல் வருத்தத்தில் இருந்த ராஜேந்திரனும் அவர் மனைவி கண்மணியும் அவளை அரவணைத்து கொண்டனர். அவளை அவர்களோடு டெல்லிக்கு அழைத்துச் சென்றுவிட கிருஷ்ணவேணி ஹர்ஷிக்காக இங்கேயே தங்கிக் கொண்டார். ஜோஷியை அழைத்துச் சென்ற வேளையில் கண்மணி கருவுற பெண் இரட்டையர்களை ஈன்றெடுத்தார். ஒரு குழந்தைக்கு ஏங்கிக் கொண்டிருக்க ஒன்றுக்கு இரண்டாக அவர்களுக்கு கிடைத்தது ஜோஷியை அழைத்து வந்த நேரம்தான் என்று அவளை கொண்டாடி தீர்த்தார்கள். அவள் வைத்ததே சட்டம் என்னும் அளவில் அவளை செல்லம் கொடுத்து வளர்த்து கொண்டு இருக்கிறார்கள். போதாததற்கு அவளுக்கு கிருஷ்ணவேணியின் குணம் வேறு. என்னதான் ஹர்ஷியை கிருஷ்ணவேணி வளர்த்தாலும் அவள் குணம் மீராவால் செதுக்கப்பட்டது. தன் தமக்கையின் முகம் பார்த்தே தன் செயல் சரி தவறு என்று புரிந்து கொண்டு நடப்பாள் ஹர்ஷிதா. அது கிருஷ்ணவேணிக்கு புரிந்தாலும் கண்டுகொள்ள மாட்டார். ஆனால் இன்று அவரால் அவர்கள் செய்வதை பொறுத்து கொள்ள முடியவில்லை. எப்படி இப்படி ஒருவனை நம்புகிறார்கள் என்று கோபம் வந்தது. சிறு வயதிலிருந்து ஆசிரமத்தில் கஷ்டப்பட்டு வளர்ந்திருப்பான். இனி சொகுசாக வாழ எண்ணி தன் பேத்திக்கு வலை விரித்திருக்கிறான் என்று எண்ணினார். இவள் கேட்கும் நேரத்திற்கு ஃப்ரீயாக இருப்பானா? அப்படி அவன் சொன்னால் இவளுக்கு பெருமையா? இதில் என்ன இருக்கிறது? மீராவை வசியப்படுத்த வானத்தையும் வளைப்பேன் என்றுதான் சொல்லுவான். ஏன் வளைத்து கூட தருவான். எல்லாம் அவன் சுயநலத்துக்காக. அப்படி ஒருவனை மீரா திருமணம் செய்து கொள்ளவும் வேண்டுமா என்று மனம் புழுங்கினார். சில வருடங்களே வாழ்ந்திருந்தாலும் தன் மகள் மருமகனோடு வாழ்ந்த நிறைவான வாழ்க்கையை நினைத்து பார்த்தார். என் பேத்திக்கும் என் மருமகன் மாதிரி ஒருத்தந்தான் மாப்பிள்ளையா வரணும், இல்லைன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். மனதிற்குள் சூளுரைத்து கொண்டவருக்கு யார் சொல்லி புரிய வைப்பது? அவர் பேத்திதான் அவர் மருமகளின் குணத்தை ஒத்தவள், அவளுக்கு வரப்போகிறவன் அவள் மகனின் நகல் என்று போக போக புரிந்து கொள்வார் என்று நம்புவோமாக. அவர் யோசித்துக் கொண்டிருக்கும் போதே வேகமாக அவர் அறைக்குள் வந்தாள் ஹர்ஷிதா. பாட்டி பாட்டி என்றவாறே அவரை அணைத்தபடி படுத்துக்கொண்டாள். ஐயோ குட்டி, என்ன ஆச்சு? பதறினார் அவர். அவள் மேலிருந்த கோபமெல்லாம் மறந்து போனது. கெட்ட கனவு பாட்டி, பயமா இருக்கு பயமா இருக்கு என்றவாறே அவரை இன்னும் இறுக்கிக் கொண்டாள். அவள் தலையை ஆதுரமாக வருடியவர், சரி சரி, அதுதான் கனவுன்னு புரிஞ்சிடுச்சுல்ல, இனி பயப்படக்கூடாது என்று அவளை உச்சி முகர்ந்தார். சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள் ஹர்ஷிதா. பின் அவரிடம் இருந்து விலகினாள். Thanks பாட்டி, உங்களை வந்து கட்டி பிடிச்சதுக்கு அப்புறம்தான் என் பயம் கொஞ்சம் போச்சு என்றாள். அவர் புன்னகைத்தார். பாட்டி, திரும்பவும் அப்படி கனவு வந்தா உங்களை வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு தூங்கவா? பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். என் தங்கமே என்று அவள் கன்னம் வழித்து முத்தம் வைத்தவர், இதுக்கெல்லாம் பாட்டிக்கிட்ட பெர்மிஷன் கேப்பியா? ஃபுல்லையே ஃபுல்லா இங்கேயே வேணும்னாலும் தூங்கு.
நிஜமாவா பாட்டி? சந்தோஷமாக கேட்டவள், இப்போ வேண்டாம், திரும்பவும் நாளைக்கோ நாளன்னைக்கோ அப்படி கெட்ட கனவு வந்தா வரேன் என்று விட்டு அவரின் இரு கன்னங்களிலும் முத்தம் வைத்துவிட்டு ஓடிவிட்டாள். அவர் பார்வை தான் பேக் செய்து வைத்திருந்த பையின் மேல் செல்ல மெதுவாக எழுந்து சென்று மீண்டும் துணிகளை பீரோவில் அடுக்கினார். வெளியில் வந்த ஹர்ஷி கீர்த்தியோடு சக்சஸ் என்று ஹைஃபை போட்டுக்கொண்டாள். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.